நைட்டு டிஃபனுக்கு பதிலாக உப்பு உருண்டை செய்யலான்னு சொல்லிட்டு டிஃபன் அரிசி ஊற வச்சுருக்கேன். டிஃபன் அரிசினா உங்களுக்கு புழுங்கல் அரிசி, பச்சரிசி கூட உங்களுக்கு வேணும்னா ஊற வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தேங்காவை நான் அரைச்சி எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் அரிசி, புழுங்கல் அரிசியை வந்து நம்ம உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது 1 ஹவர் முன்னாடி ஊற வச்சுட்டு உப்பு போட்டு நம்ம கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். வந்து ஒரு ஸ்பூன், அதாவது அரை ஸ்பூன் சோட்டா மாவு வந்து கண்டிப்பாக கலந்து நீங்கள் விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து உருண்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிங்க. தேங்காய் எண்ணெய் தான் நான் ஊற்றுவேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு பச்சை மிளகா கொஞ்சம் போட்டு பெருங்காயம் கொஞ்சம் போடுவேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் வந்து நீங்கள் துருவினாலும் சரி, மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிக்கினாலும் சரி, நல்லா வறுத்துக்குங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த இப்போது மாவு வந்து இதிலே போடலாம். இதிலே போட்டு கொஞ்சம் நல்லா கலர்லாம். இதில் உப்பு போட்டிருக்கோம், சோட்டா மாவு போட்டிருக்கோம். நல்லா கலரிட்டு நல்லா திக்காக வரா மாதிரி நல்லா கலரி விடுங்க. சோட்டா மாவு நிறையெல்லாம் போட்டுறாதீங்க. சூட்லேயே நல்லா கலரி விடுங்க, கைவிடாமல். உடனே கட்டிடும். அது வந்து ரொம்ப லேட்டாலாம் ஆகாது. சூடு பட்டோன்னே மாவு வந்து திக்காக ஆகிடும். பாருங்கள், நல்லா திக்காக ஆயிடுச்சு. நல்லா கலரிட்டு இப்போ தட்டில் நம்ம வந்து எடுத்து வைக்க வேண்டியதுதான். ஒரு இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் கலரி விடலாம். தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போது மாவில் கொஞ்சம் உப்பு இருக்கா இன்னும் கொஞ்சம்னு சொல்லி பார்த்தேன், கம்மியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம இந்த தண்ணியாக இருக்க சொல்லவே நம்ம போட்டு கலர்னா தான் நல்லா எல்லாத்துலேயும் சேரும். இப்போ மாவு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. நைட்டு டிஃபனுக்கு இல்லை காலையில் டிஃபனுக்கு இதெல்லாம் செய்யலாம். ஒரு கால் மணி நேரம் கூட ஆகாது, ஒரு 15 மினிட்ஸ் தான் ஆகும் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு. சூப்பராக ரொம்ப, அதாவது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுங்க இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ நல்லா திக்காக ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து தட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆற விடலாம். ரொம்ப சூடாக இருக்கும் இல்லையா, கடாயிலேருந்து நம்ம எடுத்தோம். இப்போது இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். புகை நல்லா வரும்போது அப்போது உருண்டை பிடிச்சி நம்ம வைக்க வேண்டியதான். உங்களுக்கு எவ்வளோ சைஸு தேவையோ அந்த உருண்டை பிடிச்சிக்குங்க. இன்னும் மாவு கொஞ்சம் சூடு ஆறலை, சூடாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் தண்ணி தொட்டு நான் வந்து கையில் கொஞ்சம் சில்னஸ் வச்சு மாவு உருண்டை பிடிக்கிறேன். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் வெந்தால் போதும். ஆல்ரெடி மாவு வந்து வெந்துடுச்சு, நல்லா கடாயிலே நல்லா வெந்துடுச்சு. இதுக்கு கூட வந்து நம்ம கார சட்னி வச்சு நம்ம சாப்பிட சொல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு நம்ம முதல்ல ஒரு 10 நான் வந்து போட்டு மூடி போட்டு மூடி வைக்கிறேன், வேகட்டும். இது வந்து தக்காளி, புளி, பூண்டு, காஞ்ச மிளகா போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. பச்சையாகவே அரைச்சிட்டு கடுகுளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு சிம்மில் வைக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அதுக்குள்ளே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். உருண்டை நம்ம எடுத்து நம்ம வந்து பரிமாற வேண்டியதான். நீங்கள் இட்லி குண்டான்லேயே நீங்கள் எல்லாமே செஞ்சுட்டு கூட எல்லாம் ஒன்றா கொட்டி இட்லி குண்டான்லேயே வச்சுடுங்க. எப்போ நீங்கள் சாப்பிட்றீங்களோ அப்போ சிம்மில் வச்சுட்டு நல்லா சுட சுட எடுத்து நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட சொல்ல 10 உருண்டை கூட ஒரு ஆள் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான இந்த உப்பு உருண்டைன்னு சொல்லுவோம் நம்ம சென்னையில். நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இன்னும் பச்சரிசி மாவில் செய்யணுன்னா தாராளமாக செஞ்சுக்குங்க. அது எனக்கு கொஞ்சம் வயிறு வலிக்கும், அதனால் புழுங்கலரிசியில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பச்சரிசி வந்து ஒத்துக்குன்னா நீங்கள் தாராளமாக செய்யுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Hi friends.